இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ஜெல்லி பார்க்க போகிறோம். அது எதை வச்சு செய்கிறோம் அப்படின்னா, கடல் பாசியோட இன்னும் ரெண்டு பொருளை சேர்த்து செய்ய போகிறோம். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி உள்ளது. இது பழமையான ரெசிபி தான். ஒரு சிலருக்கு இது தெரியாது, இது எப்படி செய்கிறேன்னு. அது அவங்களுக்காண்டி இந்த video. Welcome back my channel. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா? இப்போ வாங்க நம்ம ஒரு ஆரோக்கியமான ஆக்கரக்காய் செய்ய போகிறோம். இந்த மாதிரி ஆக்கரக்காய் பேக்கெட் இருந்தால் இதில் காப்பங்கு எடுங்க போதும். நான் வந்து தூள் பண்ணி வச்சுருக்கிறேன், ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன், தூள் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து நான் வந்து ஒரு புடி எடுத்துருக்கேன். ஸ்பூன் கணக்குன்னா 4 ஸ்பூன் அளவுக்கு, 4 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிறேங்க. ஓகே, இதை நல்லா கழுவி போட்டு ஒரு எதில் நீங்கள் காய்ச்சுறீங்களோ அதில் போடுங்க. இந்த அளவு கடல் பாசிக்கு நீங்கள் வந்து 600 மில்லி தண்ணி ஊற்றுங்க. பண்டா நல்லா இருந்துச்சுன்னா ஒரு இலையை பிச்சு போடுங்கப்பா. இப்போ இதை வச்சு கொதிக்க வைக்க வேண்டியதுதான். இது வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு வந்து அந்த கடல் பாசி வந்து கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் அந்த கூட்டு கப்பு இருக்குல்ல, அந்த கூட்டு கப்பில் வந்து ஒரு கப்பு போடுங்க. இனிப்பை பார்த்துக்கிறோங்கப்பா. நாட்டு சக்கரை இல்லைன்னா கருப்பட்டி போடுங்க. வேறு சீனி போட வேண்டாம் அந்த ரெசிபிக்கு. நாட்டு சக்கரை கருப்பட்டி போடுங்க. சீனின்னு பார்த்தா ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் வரைக்கும் அந்த இனிப்பு நறுக்குன்னு இருக்கிறக்காண்டி நம்ம போட போகிறோம். அவ்வளோதான். இப்போ அது கரைஞ்சதோட இனிப்பை பார்த்துக்கிறோங்க. இப்போ அந்த கூட்டு கப்பில் வந்து ஒரு கப்பு நம்ம போடுறோம். அதோடு சேர்த்து நீங்கள் ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சீனி போட்டுக்கிறோம். உங்களுக்கு நறுக்குன்னு உங்களுக்கு சீனி இருக்கணும். ஏன்னா நம்ம தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். தேங்காய் பால் வந்து நான் வந்து எடுத்துருக்கிறது வந்து இயற்கை இதுக்கு வந்து நம்ம வந்து 100லேருந்து 150 மில்லி தேங்காய் பால் ஊற்றணும். திக்கு தேங்காய் பால் நம்ம ஊற்றணும். ஓகே, நான் வந்து வெறும் 65 மில்லி தான் நான் ஊற்றுறேன். 60லேருந்து 65 மில்லியோட தேங்காய் பால் தான் ஊற்றுறேன் திக்கு. அதே வந்து நான் தண்ணி ஊற்றி லேசாக கலக்கவும் இல்லை, நான் அப்படியே தான் ஊற்றுறேன். நீங்கள் வந்து அதில் தண்ணி ஊற்றி லேசாக கலந்துக்கிறங்க. 65 மில்லியோட சின்ன பேக்கெட் தான் இது. இதைத்தான் நான் வந்து போடுறேன். ஓகேயா, திக்கு தேங்காய் பால் வச்சுருந்தீங்கன்னா ஒரு 100லேருந்து 150 மில்லி கப்பில் ஊற்றுங்க. உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். அப்போ வந்து உங்கள் லேயர் வந்து இந்த தேங்காய் பால் லேயர் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது கொஞ்சம் சிறுசாக தான் நம்மளுக்கு வரும். ஏன்னா இதை விட இன்னொரு 40 திக்கு தேங்காய் பாலாக இருந்தால் கூட, கோத்தாவுளுக்கு இருந்தால் கூட நம்ம வந்து 100 மில்லியோடது ஊற்றணும். அப்போ தான் கரெக்டாக வரும் இந்த அளவுக்கு. நான் வந்து சரி போதும் அப்படின்னு நான் வந்து இவ்வளோ தான் ஊற்றுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம பண்டானையெல்லாம் எடுத்துட்டோம். இது நல்லா கொதிக்கணும். கொதிக்கணும் அப்படின்னா மூணு கொதி கொதிக்கணும், அடங்கணும், கொதிக்கணும், அடங்கணும். அடுப்பை வந்து இப்போ ஏற்றி விடுங்க. அப்படியே கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் அடுப்பை வந்து குறைங்க, மறுபடியும் இறங்கும். இந்த மாதிரி 3 தடவை செஞ்சுட்டு அடுப்பை அடைச்சிட்டு ஃபில்டர் பண்ணி நீங்கள் எதில் ஊற்றுறீங்களோ அதில் ஊற்றிக்கிறங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. அது வந்து உறைஞ்சதோட நீங்கள் வந்து பெட்டி சுஜி உள்ளுக்கு, அதாவது ஐஸ் பெட்டி உள்ளுக்கு வச்சுருங்க. வச்சுட்டு அது கொஞ்சம் ஜில்லுண்டு ஆனப்புறம் நீங்கள் கட்டி பண்ணிக்கிறங்க. ஆறுனப்புறம் தூக்கி வைங்க. இந்த மாதிரி 3 தடவை உங்களுக்கு வரணும்.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் எதில் ஊற்றி வைக்கிறீங்களோ அதை சுத்தமாக கழுவிட்டு துடைச்சிட்டு எண்ணெயெல்லாம் தடவ வேண்டியதில்லை. ஒரு வடிகட்டியை வச்சு ஃபில்டர் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோ. நம்ம ஏற்கனவே நம்ம வந்து கருப்பட்டியெல்லாம் ஃபில்டர் பண்ணலை. இந்த போயெல்லாம் இருக்குல்ல, லேஸ் லேசாக நொர நொறையாக இருக்கும்ல, அதெல்லாம் லேசாக ஸ்பூன் வச்சு இப்படி இது பண்ணி விடுங்க, அது சரியாக வந்துடும். இது வந்து இப்போ வந்து நல்லா வந்து ஆறணும். ஆறின அப்புறம் நீங்கள் எடுத்து ஐஸ் பெட்டி உள்ளுக்கு வைங்க. ஃப்ரிட்ஜ் இருக்குல்லமானா ஃப்ரிட்ஜ் உள்ளுக்கு வைங்க. நம்மளுக்கு வந்து கடல் பாசியும் உடம்புக்கு நல்லது, கோகோனட் மில்க்கும் உடம்புக்கு நல்லது. அதே நேரத்தில் கருப்பட்டியும் நாட்டு சர்க்கரையும் நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது. கருப்பட்டி, பனை வெல்லம் எது வேணுமோ போட்டுக்கிறோங்க. இந்த மாதிரி அந்த போயெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து விட்ருங்க. இன்னொரு தடவை லேசாக ஆறிக்கிட்டு இருக்கையிலே சரியாக வந்துடும். இப்போ நம்மளுக்கு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஐஸ் பெட்டி உள்ளுக்கு வைக்க வேண்டியது தான். வச்சுட்டு ஜில்லுன்னு ஆன அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம கட்டிங் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். சும்மா அதிலே வச்சு நீங்கள் கட்டிங் பண்ணுங்கள். வந்து கீறி விட்டு உங்களோட விருப்பத்துக்கு நீங்கள் கட்டிங் பண்ணிக்கிறங்க. இப்படி தான் கட்டிங் பண்ணணும், அப்படி தான் கட்டிங் பண்ணல, உங்களுடைய சாய்ஸு உங்களுடைய விருப்பத்துக்கு தக்கன நீங்கள் வந்து கட்டிங் பண்ணிக்கிறங்க. இதை வந்து நீங்கள் இன்னொரு மாதிரியும் செய்யலாம். அந்த கோகோனட் மில்கோட சேர்த்து ஒரு முட்டையை அது உள்ளுக்கு அடித்து ஊற்றி நீங்கள் வந்து அந்த கடல் பாசி உள்ளுக்கு மிக்ஸ் பண்ணி நீங்கள் செய்யலாம். அப்போ அந்த லேயர் கொஞ்சம் பெருசாக இருக்கும். நம்ம கோகோனட் மில்க் கொஞ்சம் கூட ஊற்றுனாவே லேயர் பெருசாகவே வந்துடும். அதனால் நான் முட்டை நான் வந்து போடுறது கிடையாதுப்பா. ஆரம்பத்திலலாம் போடுறது, இப்பப்போ போடுறது கிடையாது. அந்த வாடை வந்து நம்மளுக்கு ஒத்துக்கிற மாட்டேங்குது. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லாவே இருக்கும். நம்ம வயித்துக்கு நல்லா குழு குழுன்னு இருக்கும். அந்த வெயில் சீசனுக்கு ரொம்ப ஒரு ஏற்ற மாதிரி அல்சர்காரங்க கூட தைரியமாக சாப்பிட்லாம். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.